மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வாசலில் கோலம் போடுவது தொன்று தொட்டு நடைபெற்று வருகிறது. பசுஞ்சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபடுவதும் நடைபெறும். பசுஞ்சாண உருண்டையில் பூசணி பூவை செருகி கோலத்துக்கு நடுவே வைப்பது மார்கழி முழுக்கவே நடைபெறும். சில வீடுகளில் அந்த பூ உருண்டையை வரட்டியாக தட்டி சேகரித்து பொங்கலன்று ஆற்றில் விடுவார்கள். மார்கழி மாதத்தில் பல புராதன நிகழ்வுகளும் நடந்துள்ளன. மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்தில் தான் நடைபெற்றதாக இதிகாசம் கூறுகிறது. திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது முதலில் ஆலகால விஷம் வந்ததும் சிவன் அதனை உண்டு உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றியதும் மார்கழி மாதத்தில் தான். இந்திரனால் பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்தனகிரி மலையை ஸ்ரீ கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் மார்கழி மாதத்தில் தான். மகாவிஷ்ணுவுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி வருவதும் மார்கழியில்தான். பெண்கள் அதிகாலையில் நீராடி பாவை நோன்பு நோற்று பெருமாளை வணங்கி திருப்பாவை பாடுகின்றனர். அந்த கண்ணனே தங்களுக்கு கணவனாக வர வேண்டும் என்பது பல பெண்களின் கனவாக உள்ளது. ஆண்டாளின் திருப்பாவையை பாடுவது மார்கழி மாதத்தில் ஒரு முக்கியமான சிறப்பம்சமாகும்.
கைலாயத்தில் சிவனும் பார்வதியும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அன்று நடு இரவில் பார்வதி சிவனுக்கு தெரியாமல் தனியாக எங்கேயோ செல்கிறார். சிவன் எழுந்து பார்வதி எங்கே என சிறிது நேரம் தேடிவிட்டு உறக்கத்திற்கு செல்கிறார். பார்வதியும் சிறிது நேரத்திற்கு பிறகு அமைதியாக வந்து படுத்து விடுகிறார். மறுநாள் சிவன் பார்வதியிடம் இரவு எங்கே சென்றாய் என்று கேட்டபோது, தூக்கம் வரவில்லை ஐயனே, அதனால் சிறிது நேரம் நடக்க சென்றேன்னு சொல்கிறார். இந்த முறை சிவன் இரவு உறங்குவது போல் நடிக்கிறார். பார்வதியும் வழக்கம் போல் எழுந்து எங்கோ செல்ல சிவனும் பார்வதிக்கு தெரியாமல் பின்தொடர்கிறார். பார்வதி காட்டேரியாக உருமாறி ஒரு மயானத்துக்குள் சென்று அங்கு எரிகின்ற பிணத்தை ருசித்து உண்பதை பார்த்த சிவன் அதிர்ந்து போகிறார். மறுநாள் சிவன் தனியாக மயானத்துக்கு சென்று அங்கு ஒரு பெரிய குழி வெட்டி அதன் மேல் இலைகளை போட்டு மூடிவிடுகிறார். அன்றிரவு பார்வதி காட்டேரியாக மாறி செல்லும் போது சிவன் வெட்டிய குழியில் விழுந்து மாட்டிக்கொள்கிறார். சிவன் பார்வதியை பார்த்து ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய் என்று கேட்க, பார்வதி, ஐயனே, சில நாட்களாக எரியும் பிணங்களை உண்ணும் போது எனக்கு ஆளாத இன்பம் ஏற்படுகிறது. இனிமேல் இவ்வாறு செய்ய மாட்டேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள்.